கந்தசாமி மாநில செயலாளர் நாம் தமிழர் கட்சி வந்துட்டாங்களா? இப்போது தோழர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
ஓடாத மானும் போராடாத இனமும் வென்றதாக சரித்திரம் இல்லை. இங்கே ஒற்றுமையோடு கூடி ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் எனதருமை டாஸ்மாக்கில் பணிபுரியும் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் தொழிற்சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, நான் ஏன் இந்த 21 வருடமாக பணிபுரிந்தும் சரியான ஒரு நிலைக்கு நான் செல்லவில்லை என்பதை சற்றேனும் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் அரசிற்கு வைக்கும் கோரிக்கைகள் மிக சாதாரணமானது. பொதுவான அரசில் பணிபுரியும் பணியாளர்களுக்கான ஒரு உரிமை, அவ்வளவுதான். ஆனால் இந்த அரசாங்கம் நம்மை நடத்துவது ஏதோ இவர்களிடம் நான் வாழ்நாள் கொத்தடிமையாய் எழுதி கொடுத்து இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வந்தது போல் நம்மை சித்தரித்து நம்மளை அடிமையாய் பார்க்கும் போக்கு இங்கே 21 ஆண்டுகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே 3000க்கும் மேற்பட்ட நமது ஊழியர்கள் எப்படி ஆர்ப்பரித்து கூடியிருக்கும் இந்த வேளையிலும் மற்றும் ஒரு பகுதியிலே இன்னொரு கூட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் நமக்கு இந்த நிலை என்று நான் உங்களிடம் பதிவு செய்ய விரும்புகிறேன். உறவுகளை, நாம் மதுப்பாட்டில் விற்கும் போது சரியான விலைக்கே விற்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்து விட்டு அனைவரும் இங்கு வருகை தந்திருக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த முடிவெடுத்து விட்டு சுமார் 4-5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதை நடைமுறையிலும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் கூட இருக்க வேண்டும்? சில கேள்விகளிலும் சில பேர் வந்து டாஸ்மாக்கில் நீங்கள் பணிபுரிகிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை, கொள்ளை கொள்ளையாக லாபம் அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு என்னையா கலெக்டரை விட அதிகமான சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், அப்படியெல்லாம் பொதுவான பார்வை நம் மீது இருக்கிறது. ஆனால் நமது ஊழியர்கள் இதை வேண்டுமென்று செய்யவில்லை.
ஒரு 10,000 ரூபாயில் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பதை அனைவரும் உணர்ந்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆட்சியாளர்களும் நிர்வாக அதிகாரிகளும் உணர்ந்திருக்க வேண்டும். இந்த நிர்வாகம் நம்மை எப்படி மட்டுப்படுத்துகிறது என்றால், இப்பொழுது நீங்கள் நேர்மையாக இருந்து விட்டீர்களானால் உங்களை தவறு செய்ய தூண்ட முடியாது. ஆகையால் நீங்கள் தவறு செய்ய வேண்டும். அதைத்தான் நிர்வாகம் எதிர்பார்க்கிறது. நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், நீங்களும் ஊழல்வாதி ஆகிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் நிர்வாகத்தை எதிர்த்தோ அரசை எதிர்த்தோ எந்த கேள்விகளையும் நீங்கள் வைக்க முடியாது. ஆகையால் தான் உங்களை உங்கள் மனத்தை ஒரு குற்ற உணர்வுக்கு உள்ளாக்கி அதன் மூலம் இந்த நிர்வாகமும் இந்த அரசாங்கமும் நம் மூலமாக சம்பாதித்து நம்மளை அடிமைப்படுத்தி வைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில ஊழியர்களை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இப்ப 100 பேர் டாஸ்மாக் நிர்வாகத்தில் பணிபுரிகிறோம் என்றால் இது சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு 10 பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும், உறவுகள் சற்று பொறுத்துக் கொள்ள வேண்டும். இந்த அயோக்கியர்களின், நமது உடன் பிறந்த அயோக்கியர்களின் இந்த நிலைதான் எப்படி சொல்கிறேன் என்றால், இவர்கள் நிர்வாகத்துக்கு ஜால்ரா தட்டும் வேலைகளை செய்து கொண்டு, குறிப்பாக அதிகாரிகளிடம் போய் நல்ல பேர் வாங்குவதற்காக, அவர்களுக்கு உண்டான வெகுமதியை பெற்றுக் கொள்வதற்காக நம்மை அவர்கள் அடகு வைத்து போராட செய்வது போல் போராட செய்வார்கள். பின்பக்கமாக போய் அரசு அதிகாரிடத்திலும் நிர்வாகத்திடமும் போய் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நிர்வாகம் கேட்கும். ஆனால் இவர்கள் அதை பெற்றுக்கொண்டு நமது போராட்டத்தை நீர்த்து போக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில பேர் நமது ஊழியர்கள் நமது போராட்டத்துக்கு அழைத்தோம் என்றால் அவர்களுக்கு வருவது என்ற எண்ணமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் லட்சாதிபதியாக உண்மையிலேயே இருக்கின்றார்கள். இதை நான் கொஞ்சம் வெட்கத்தோடு தான் இங்கே பதிவு செய்கிறேன். எப்படி என்று சொன்னால், அவர்கள் மதுரை மாவட்டத்தை பொறுத்து கொண்டமானால் நமது டாஸ்மாக் பணியாளர்கள், விற்பனையாளர்கள், மேற்பார்வையாளர்கள் பார், தனியார் பாரை எடுத்து நடத்தும் அளவிற்கு உயர்ந்திருக்கிறார்கள். இதுபோக இந்த மனமகிழ் மன்றங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரைவேட் பார் என்று அந்த பாரை நடத்தக்கூடிய அளவிற்கு நமது ஊழியர்கள் அதை சோரம் போயிருக்கிறார்கள். இதனால் தான் மற்ற யாரும் நம்மை மதிப்பதில்லை, நமக்கு நமது உணவிற்கும் நமது உழைப்பிற்கும் மதிப்பு கொடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் வந்தாலாக வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி உடுத்திக் கொண்டு உல்லாச ஊர்திகள் பயணிப்பதை பார்க்கிறார்கள். அதை பார்க்கும் வேளையில் இதே போன்றுதானே நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்மையும் தரக்குறைவாக எண்ணி எண்ணி நகையாடுகிறார்கள். ஆகையால் ஊழியர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் எந்த நிலைக்கும் செல்வோம் என்ற உறுதியை இந்த கூட்டத்தின் மூலம், இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் எடுப்போம். நாம் 21 ஆண்டுகள் பணிபுரிந்து ஆகிவிட்டது. இன்னும் என்ன இருக்கிறது? இன்னும் 4 ஆண்டோ 5 ஆண்டோ பணிபுரிந்து ஓய்வு பெறும் நிலையை எட்டிவிட்டோம். இனிமேல் நமக்கு என்ன இருக்கிறது? நமது குடும்பத்திற்காக நாம் என்ன செய்தோம் என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். நமது பிள்ளைகளுக்காக நாம் என்ன செய்தோம் என்று எண்ணி பாருங்கள். நமது பிள்ளைகள் நாளை என் அப்பா இப்பேற்பட்ட பணி செய்து கொண்டிருந்தார், இவரை நாணயமாக வேலை பார்த்தார் அப்படி என்று சொல்ல வேண்டும். நமது குழந்தைகளுக்கு நாம் தான் ரோல் மாடல் என்று சொல்வார்கள். முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் சரியாக, நேர்மையாக, உண்மையாக சரியான விலைக்கே விற்போம் விற்போம் என்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் உறுதி ஏற்று இனிவரும் காலங்களில் இதை நாம் பின்பற்றுவோம். கடைகளில் நியாயமான விலைக்கே விற்போம். அதை செய்து முடிக்கும் போது வாகனத்தில் சரக்கு இறக்க காசு நாம் தர மறுப்போம். அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க நாம் மறுப்போம். எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு லஞ்சம் என்கின்ற வகையிலே காசை நாம் ஏன் கொடுக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள். அவர்கள் ஏன் நம்மை இப்படி கேட்கிறார்கள் என்றால் நாம் அதிகமாக விற்கிறோம். சில பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் எழுதி கொடுத்து விட்டுத்தான் வேலைக்கு வந்திருக்கிறீர்கள், ஆகையால் நீங்கள் பேசுவதெல்லாம் சரியாகுமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்லுவேன். எப்படி என்றால், நாம் ஆரம்பத்தில் 1000 ரூபாய் வேலைக்கு செல்லி மாற்றுப் பணி வழங்கி வேறு துறைக்கு நம்மை அனுப்பியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் 21 வருடமாக நம்மளை இந்த நிலைக்கு கொண்டு வந்து பல்வேறு இன்னல்களுக்கு ஆட்படுத்தி, பல்வேறு ரவுடிகளின் தாக்குதலுக்கு நம்மை உட்படுத்தி, பல்வேறு மரண பீடிகளுக்கு நம்மை ஆட்படுத்தி எத்தனையோ டாஸ்மாக் பணியாளர்கள் குடும்பங்களில் தாலி அறுத்து குடும்பம் நாசமாக போய்கொண்டு இந்த தருணத்திலும் நாம் எஞ்சி இருக்கிற நாமாவது நமது குடும்பத்தை சீர்தூக்கி நிறுத்த நமது குடும்பத்தில் நமது ஓய்வு பெறும்போது உண்மையான ஒரு அரசாங்க பணியாளராய் ஓய்வு பெற்று வீட்டில் நிம்மதியாக ஒரு பெரும்பேரை நமது குடும்பத்திடமும் நமது சமுதாயத்திடமும் பெற்று நாம் நிம்மதியாக ஓய்வு பெறும் காலத்தை எட்டிட நமது தோழர்கள் அனைவரும் இந்த மேடையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் நாம் உறுதியாக, நேர்மையாக, நியாயமாக பாட்டிற்கு மேல் விற்க மாட்டோம் என்று உறுதி கூறி நம்மை உறுதி ஏற்போம் என்று கேட்டு இந்த போராட்டத்திற்கு வெகு தொலைவிட்டிலிருந்தும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் பல்வேறு காவல்துறை நண்பர்களின் அடக்குமுறையை மீறியும் இங்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எனது தாய் தமிழ் உறவுகளுக்கு நன்றி பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மிகவும் சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கரகோஷ நன்றி தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக.